சம்மர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, நம்ம Sana hair oil பற்றி ஒரு வீடியோ போடுவோம் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ நான் உங்களுக்காக இப்போ போடுறேன். Sana hair oil பொறுத்த வரைக்கும் இது தூய்மையான செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெயில் மட்டும்தாங்க நம்ம பண்ணுறோம். இதில் பாருங்கள், மலைநெல்லிக்காய் இருக்குது, சின்ன வெங்காயம் இருக்குது, கருஞ்சீரகம் இருக்குது, உங்களுக்கு கருவேப்பிலை இருக்குது, வெந்தயம் இருக்குது. இது எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல உடம்புக்கு உடலில் இருக்கிற தேவையற்ற உஷ்ணத்தை எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிவிட்டு உங்கள் உடம்பை வந்து குளிர்ச்சி பண்ணும். அதனால் வந்து எனக்கு சளி பிடிக்குமா, இதை யூஸ் பண்ணால் எனக்கு சளி பிடிக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. இதில் கருஞ்சீரகம் இருக்கிறதுனால உங்களுக்கு இதை வந்து காய்ச்சி ப்ராசஸ் பண்ணி தான் வந்து இந்த ஆயில் உங்களுக்கு கொடுக்கப்படுது. இதை நீங்கள் டைரெக்டாக அப்ளை பண்ணி, சின்ன வெங்காயம்லாம் டைரெக்டாக அப்ளை பண்ணுறப்ப தான் சளி பிடிக்கும். இது வெல் ப்ராசஸ்டு ஹேர் ஆயில் தான். நீங்கள் டெய்லி இதை தாராளமாக அப்ளை பண்ணலாங்க. டெய்லி அப்ளை பண்ணலான்னு சொல்கிறீங்களே, அதை எப்படி நான் தலைக்கு பூசிட்டு அப்படியே ஆஃபீஸ் போக முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா இதை தாராளமாக போகலாம். ஏன்னா இது கம்ப்ளீட்லி நான் ஸ்டிக்கி. உங்களுக்கு உங்களுக்கு ரொம்ப அந்த பிசுபிசுப்பு தன்மை இருக்காது. இதை நீங்கள் வந்து நீங்கள் ஆஃபீஸ் போகிறதுக்கு முன்னாடி யூஸ் பண்ணுறதா இருந்தால் கொஞ்சம் மேலோட்டமாக லைட்டாக தடவி மேலோட்டமாக யூஸ் பண்ணுங்கள். இதே நீங்கள் ஈவினிங் வந்து ரிலாக்ஸாக யூஸ் பண்ணுற, உங்களுக்கு கொஞ்சம் டைம் இருக்குது, you have a free time அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா நீங்கள் நல்லா கை நிறைய வந்து ஆயில் கொட்டிக்கோங்க. நல்லா வந்து இது பண்ணி நல்லா உங்களுக்கு ஸ்கேல்புக்கெல்லாம் நல்லா மசாஜ் பண்ணி இதை நீங்கள் தடவுங்க. நீங்கள் Sana hair oil பொறுத்த வரைக்கும் இதை போட்டதுமே தலைக்கு குளிக்கணுமா அப்படின்னா அது கண்டிப்பாக கிடையாதுங்க. ஏன்னா இதை பார்க்குறதுக்கு பார்த்திங்கன்னா இப்படி கொஞ்சம் டார்க் கலராக இருந்தாலும் இது வந்து உங்களுக்கு வந்து ஆயில் வந்து ரொம்ப கன்சிஸ்டன்சி உங்களுக்கு ரொம்ப லைட்டாக தான் இருக்கும். இது ஒரு கோகோனட் ஆயில் கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கும். அது கோகோனட் ஆயிலோட கொஞ்சம் திக் திக்னஸ் ஜாஸ்தியாக இருக்கும். ஆனால் உங்களுக்கு ரொம்ப வலுவழுப்பு தன்மை இருக்காது. ஒருவேளை இந்த வீடியோ நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க, இதை நான் யூஸ் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா இதில் கால் லிட்டர் கூட இருக்குங்க. இப்போ நான் வச்சுருக்கிறது அரை லிட்டர் பாட்டில். கால் லிட்டர் இருக்குது, அரை லிட்டர் இருக்குது, ஒரு லிட்டர் இருக்குங்க. நீங்கள் கால் லிட்டர்லேருந்தே யூஸ் பண்ணி பாருங்கள். இது.